முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் புதிய அ.இ.அ.தி.மு.க பதவியேற்றதன் மூலம் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் சபதம் நிறைவேறியுள்ளதாக கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். திமுகவுடன் கைகோர்த்து துரோகம் இழைத்த பன்னீர்செல்வத்தின் சூழ்ச்சியை சின்னம்மா வெற்றிகரமாக முறியடித்ததாகவும் அ.இ.அ.தி.மு.க.வை எந்த தீய சக்தியாலும் அசைக்க முடியாது என்றும் அவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களை கழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் அனைத்து பொறுப்பாளரும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் ஏற்றிருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அம்மா அவர்களுடைய திட்டங்களையும் கனவுகளையும் நினைவுகளையும் அனைத்தையும் நிறைவேற்றுவதில் இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள்.
மாண்புமிகு சின்னம்மா அவர்களின் சீரிய அணுகுமுறையால் அம்மாவின் ஆட்சி மலர்ந்துள்ளது. இது சின்னம்மாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். சதியும் துரோகங்களும் பொய்த்து உண்மையான அம்மாவின் மக்களாட்சி பதவியேற்றிருப்பது கழகத்தினர் மற்றும் பொதுமக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.
தமிழகத்திலே மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே பதவியேற்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிலையான ஆட்சியாக திகழ்ந்து அம்மா விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்வார்கள் செய்வார்கள் என்று சொல்லி எத்தர்களும் பொய்யர்களும் இன்றையிலிருந்து தங்களுடைய வாளை சுருக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி அம்மாவின் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் ஓங்குக, சின்னம்மா வாழ்க.
மாண்புமிகு அம்மாவினுடைய ஆசியோடு சின்னம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலில் இன்று அம்மாவினுடைய நல்லாட்சி அமைந்திருக்கிறது. மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி மலர்ந்திருக்கிறது. சூழ்ச்சி வலை பின்னி அம்மாவினுடைய தொண்டர்களை அடமானம் வைத்து விடலாம் என்கிற நிலையில் இருந்த நிலையை மாற்றி ஆன்மீகமும் இறை பக்தியும் தமிழகத்தில் நல்லாட்சியோடு, அம்மாவினுடைய நல்லாட்சியோடு அதன் மூலமாக தலை நிமிர்ந்த தமிழகமாக மாற்றியதால் வாழ்விழந்து போன மத நம்பிக்கை இல்லாமல் ஆன்மீகத்தையும் அறக்கோட்பாடுகளையும் அறவே ஒழிக்க வேண்டும் என்று கக்கணம் கட்டி கொண்டிருந்த ஒரு கூட்டம் இன்று செயலிழக்கப்பட்டு விட்டது. மாண்புமிகு அம்மாவினுடைய நல்லாட்சி அமைந்திருக்கிறது.
தமிழகத்தில் மீண்டும் அம்மாவின் ஆசியோடும் சின்னம்மாவின் வழிகாட்டுதலிலும் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிற புதிய முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள்.
ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், institutions are always greater than individual. A D M K is a great institution. AIADMK என்கிற ஆலமரத்தை இந்த யாரால் ஏவிவிடப்பட்ட அடிமுட்டாள்களால் அசைத்துவிட முடியாது என்பதற்கு நீதி இன்றைக்கு வென்றிருக்கிறது. மீண்டும் அம்மாவின் நல்லாட்சி தமிழ்நாட்டில் தொடரும் என்பதில் யாருக்கும் எந்த ஐயமும் வேண்டாம்.